அப்படியே எடுங்க.
இது பூரா வந்து பஞ்சாயத்து சேர்ந்தது. இது
120 ஏக்கரு, ஒரு ஏக்கர் விலை 20 லட்சத்துக்கு உள்ளாகும். 17 லட்ச ரூபா கிட்ட மார்க்கெட் விலை. இந்த ரோட் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ரோட் காட்டு. தருமபுரம் டிஸ்ட்ரிக்கு இண்டூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு வருமாண்ணா? இண்டூர்லேருந்து
இன்னும் 6.
ஒகேனக்கல் போகிற ரோடு.
மெயின் ரோடு ஒகேனக்கல், அதுலேருந்து 6 கிலோமீட்டர்.
இதெல்லாம் தான் சேருதா?
ம்.
இது
ம்.
இந்த பக்கமும் சேருதாண்ணா?
அந்த இல்லை, அந்த இதோட வந்து அந்த கேட் இருந்துச்சு இல்லை, அது வந்து கொஞ்சம் சேரும்
ரோட் பாயிண்டெல்லாம் அதான் ஒரு 3000 அடி வரும்.
வரும்.
சார் வணக்கம். இது தருமபுரி மாவட்டம் இண்டூர் பக்கத்தில் இருக்குது சார் இந்த லேண்டு. மொத்தம் 120 ஏக்கரா 200 ஏக்கரா அந்த மாதிரி இருக்குது. இது 120 ஏக்கரா இப்போ கொடுக்குறாங்க. ஏக்கரா விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா கம்மியாகும், 20க்குள்ளாகும். பாருங்க, இறம தான் மேயுது. ஃபுல்லாக இறம வாங்கி விட்டு சுற்றி பவுண்ட்ரி பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த 120 ஏக்கராவும் 20 லட்சம் சொல்கிறாங்க. அது பாருங்க, சமமாக தான் இருக்குது பவுண்ட்ரியெல்லாம். பாருங்க, வழி ரோடு இருக்குது, தார் ரோடு போட்டிருக்காங்க, பால் கம்பெனி வச்சுருக்காங்க. வெளியே காட்டுங்க, அப்படியே வெளியே காட்டி இப்படி ரோடு காட்டுங்க.
ம். இப்படி ஃப்ரண்டில், அப்படி ஃப்ரண்டில் அப்படியே காரில் இது எப்படிங்க, அப்படியே பிடிச்சி போங்க.
ரோடு தெரியுதுண்ணா.
இப்படி கிராஸாக திருப்பிங்க. ம்.
கார் தெரியாத அளவுக்கு
அப்படியே மெதுவாக
அது நிற்காதுண்ணா.
நிற்காது, வாய்ப்பே இல்லை.
கொண்டாங்க, நான் பிடிச்சிக்கிறேன். அப்படியே அமுக்கிக்கிறேன்.
ரோடு மட்டும் காட்டு.
ரோடு மட்டும் கட்டுமா?
ம்
நான் ரோட்டை காட்டி திருப்பி காட்டி வந்துடுறேன்.
ம் சரி.
அப்படி கிராஸாக பிடிச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு.
பொறுமையாக போங்க, ஃபஸ்ட்டில் போங்க, ஃபஸ்ட்லேயே போங்க.